Welcome back viewers. Botany மற்றும் சுவாலஜி சம்பந்தமான நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு. ஸோ அதை ரிலேட் பண்றது மாதிரியான ஒரு டாபிக்கா "When do trees stop growing" அப்படிங்கிற டாபிக்ல தான் ஒரு வீடியோ நம்ம சேனல்ல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ. மரங்கள் எப்பொழுது தனது வளர்ச்சியை நிறுத்தி கொள்ளும் அப்படிங்கறதான் கொஸ்டின். ஸோ அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். The simple answer to this question is the trees never stop growing. இதுக்கு ஒரு எளிமையான ஆன்சர் தான், மரங்கள் எப்பொழுதும் தன்னோட வளர்ச்சியை நிறுத்திக்கிறது கிடையாது. Trees are the largest living organism on the earth. Trees தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப நாளா இருக்கக்கூடிய, வாழக்கூடிய ஒரு லிவிங் ஆர்கானிசம் அப்படின்னு சொல்றாங்க. The largest tree of all is the Californian giant redwood, which can grow nearly hundred meter height and can have a trunk that is eleven meters thick. அதாவது இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மரமா எது கருதப்படுது அப்படின்னா கலிபோர்னியன் ஜியாண்ட் ரெட்வுட் அப்படிங்கிற ட்ரீ வந்து கருதப்படுது. இது வந்து ஹண்ட்ரட் மீட்டர் ஹைட்டும் அதோட ஸ்டெம், அந்த trunk region eleven meters thickness உள்ளதா இருக்கு. The oldest known as trees are, இருக்கிறதே பழமையான ட்ரீயை எதை கருதுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரிஸ்டில் கோன் பைன் ட்ரீ அப்படின்னு சொல்றாங்க. இது எங்க எந்த மாதிரியான ரீஜியன்ல வளருது அப்படின்னு கேட்டீங்கன்னா what white mountain இன் கலிபோர்னியால, யூஎஸ்ஏல இருக்கு. ஓகேவா? Although they are quite small, some of these giant trees are more than four thousand and five hundred years old. இது வந்து அந்த பகுதியில் வரக்கூடிய மரங்கள் சுமார் எத்தனை வருடங்களுக்கு எத்தனை வருடங்களா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு வருடங்களா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ எப்போ இது இந்த இந்த ட்ரீஸ் வந்து தன்னோட க்ரோவிங்கை ஸ்டாப் பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது எப்படி வளராம இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அது அதுவா ஸ்டாப் பண்றது கிடையாது. நம்மளோட நம்ம செய்யற சிறு சிறு தவறுகளால தான் அது வளராம போகுது. எப்பனா environmental factor such as water availability, water availability இங்க கிடைக்காம இருக்கும் போது, சாயில் குவாலிட்டி இங்க குறையும் பொழுது, and change in weather, weather சேஞ்சஸ்லாம் நடக்கும்போது can affect the growth of the tree. இதெல்லாம் நடக்கும்போது ஒரு ஃபேவரபிள் கண்டிஷன் இருந்தா தானே ஒரு பிளான்ட்டோட growth வந்து சாலிடா இருக்கும். அந்த மாதிரி இல்லாம ஒண்ணு ஒண்ணும் மாறி மாறிக்கிட்டே இருக்கும்போது அதோட growth வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. Water is pulled from the root to the top of the tree by their leaves. Okay, அந்த அந்த ரூட்ஸ் அந்த ரூட்ஸால வாட்டர் வேவ்லென்த்தை கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி பண்ணி எடுத்துக்க முடியாது. Because water நம்ம நம்ம தான் அதிக அளவுக்கு வாட்டரை வந்து எடுத்துட்டோம்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் இந்த மாதிரியான growth வந்து பிளான்ட்ஸ்லையும் அண்ட் ட்ரீஸ்லையும் பாதிக்கப்படுது. இந்த மாதிரியான ரீசனால மேபி அது வளராம போகலாமே தவிர மற்றபடி எப்பவுமே பிளான்ட்ஸ் வந்து வளர்ந்துகிட்டே இருக்கும், ட்ரீஸ் வந்து வளர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.